இந்த நாள் ஆரம்பிச்சிருச்சு. கோடி ரூபா கொடுத்தாலும் திரும்ப கிடைக்காத இந்த நாள். அப்படிப்பட்ட இந்த பொன்னான நாளை நான் எப்படி வாழ்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி கொஞ்சம் பனிமூட்டமாக இருக்குது. இது போல் டியூட்டிக்கு வந்ததுக்கப்புறம் எம்ப்ளாயி அட்டண்டன்ஸ் வைக்கணும். அப்புறம் நம்மளோட இடத்துக்குள்ளே போகணும். மாவுல ஐஸ் ஆகிறதுனால இப்படி பிரித்து வச்சுருக்கான் தம்பி. கல் பல பல திட்டிருக்கான். ஓகே, பார்த்தீங்களா இன்றைக்கி காலையில் லைவை சாவடியாக இருந்துச்சு. இன்றைக்கி சம்மந்தமே இல்லாமல் இன்றைக்கி எங்கேருந்து வந்தாங்க இவ்வளோ கூட்டம்? ஐஸு வேறு மாவு, சொந்த மைதா போடலை. நேற்று தான் எண்ணெய் வாங்க ஜாமான் வாங்கலாம், கடை ஜாமான் வாங்கலாம் வெளியே போயிட்டோம்ல, மைதா போடலை, மாவு ஐஸு வேறு, மாஸ்டர் கம்பெனி, அது வந்து அவ்வளோ சீக்கிரம் லூஸ் பண்ண முடியாது. இப்போ கூட 500 மாவு வாங்கி வச்சுட்டு தான் வரேன். 5 பாக்ஸு. இன்றைக்கி நைட்டு போகிறதுக்கு 800 பாக்ஸ் நேற்று சாவிக்கிட்ட வாங்கிட்டோம். சுத்தமாக ஐஸ் பெட்டியில் மாவும் இல்லை. ஐஸ் பெட்டியில் இந்த 800க்கு வாங்குறது ஃபுல்லாக மாவெல்லாம் தீந்துருச்சு. அவ்வளோ ஆர்டருங்க இன்றைக்கி. சாவடியாக போச்சு இன்றைக்கி வேலை. எங்கேருந்து வந்தாங்கன்னு தெரியல இவ்வளோ கூட்டம் அதிசயமாக. இன்றைக்கி 1 மணியோட நான் லீவு போட்டு என்ன பண்ண போகிறேன்? நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் யாரெல்லாம் வீட்டில் இருப்பா? எல்லாம் ஸ்கூலுக்கு காலேஜுக்குன்னு போயிருப்பாங்களே. நம்ம மணி என்ன நைட்டு முழுக்க ஃபுல்லாக லைவாக பார்த்துட்டு நேரம் தூங்கிட்டு இருப்பாப்புல. பிரவீனுக்கு என்ன பண்ணுவான்? தூங்கிக்கிட்டு இருப்பானோ நைட்டு வேலை பார்த்துட்டு. செம ஹார்டாக போச்சுங்க இன்றைக்கி வேலை. Very tired. மாவு ஐஸ் வேறு, அதான் உடம்பெல்லாம் வலிக்குது. ஐஸாக இருந்துச்சுன்னா அந்த ஷோல்டரு இதெல்லாம் வலிக்கும். நைட்டு தூங்கும்போது கோணல் மணலாக தூங்கிக்கிட்டு இருப்பேன், ஏன்னா அப்படி வலிக்கும் உடம்பு. மாவு நல்லா இருந்துச்சுன்னா நல்லா எவ்வளோ இருந்தாலும் உடம்பு வலிக்காது, வீசிடலாம். ரொம்ப டயர்டாக இருக்குது நண்பர்களே. அந்த அரை shift leave cancel. Voice message அனுப்பியிருந்தார் போஸ். கேட்டுட்டு சேம டென்ஷன் ஆகிட்டேன். ரெண்டு பேருக்கும் சேம சண்டை ஆயிடுச்சு. என்னங்க என் ஒரு ஆளுக்கு மட்டும்தான் அப்படி நடக்குது? எனக்கு அரை ஷிஃப்ட் லீவ் விட்டாலுமே காலையில் 6:30 மணிக்கு வர்றதுனால மதியம் 1 மணிக்கு ரொட்டி மாஸ்டர் வந்ததுக்கப்புறம் நான் வெளியாவேன். காலையில் ரொட்டி போட்டுட்டு அதில் ஒரு அரை மணி நேரம் நிற்கிது. 12 மணி நேரத்தில் 6 மணி நேரம் தானே. நான் காலைல 6.5 மணி நேரம் ரொட்டி மாஸ்டர் வேலை செய்கிறேன். அதில் அரை மணி நேரம் நிற்கிது. சேம சண்டே ஆயிடுச்சு. வாய்ஸ் மெசேஜ் போட்டு விட்டேன், ஏன் எனக்கு மட்டும் இப்படி பண்ணுறீங்க? எல்லாருக்கும் ஒரு நாள் ஒரு நாள் லீவ் கொடுக்குறீங்க. பர்மிட்டில் வேலை செய்கிற எனக்கு மட்டும் அரை ஷிஃப்ட் அரை ஷிஃப்ட் எல்லாருக்கும் லீவ் கொடுக்குறீங்க. அந்த அரை ஷிஃப்ட்டில் மட்டும் எனக்கு அரை மணி நேரம் அரை மணி நேரம் மீதி ஆகுது. அந்த ரெண்டு அரை மணி நேரம் அரை மணி நேரம் அப்புறமா 6 மணிக்கு 6 மணிக்கு போக சொல்கிறீங்க. இப்போ என்னடான்னா 2 மணி நேரம் 3 மணி நேரம் லீவ் கொடுக்குறீங்க. ஏன் எனக்கு மட்டும் இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லி சண்டை ஆயிடுச்சு. சத்தம் போட்டுட்டேன். அடுத்த வாரம் ஃபுல்லாக ஒரு வாரத்துக்கு லீவ் எடுத்துக்க அப்படிங்கிறாரு. நான் லீவ் எடுத்துகிட்டு இருக்கிறதுக்கு நான் எதுக்கு வரேன் இங்கே? நான் எதுக்கு மலேசியா வரேன்? எதுக்கு நான் வெளிநாட்டு வரணும்? மாதத்தில் ஒரு நாள் லீவ் இருக்குல்ல, அதை தான் எனக்கு ஒழுங்காக கொடுங்க. சரி 6 6 ஷிஃப்ட்டாக கொடுக்கணுமா? காலையில் ரொட்டி போடுறதுக்கு காலை இல்லையா? ஓகே, 6 6 ஷிஃப்ட் அதையாவது ஒழுங்காக கொடுக்கணுமா இல்லையா? அதான் நண்பர்களே, காலையிலேயே செம்ம டயர்டு, உங்களுக்கே தெரியும்ல.
லீவ் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன், அதுவும் கேன்சல் ஆகிடுச்சு. போய் ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தேன். 1 மணிக்கு சப்ளையராக வரக்கூடியவங்க நம்ம கூட போட்டி போடுவாங்க. காலையிலேருந்து அவ்வளோ வேலை செஞ்சு டயர்டில் இருப்பேன். அவங்க புதுசாக தான் ஃப்ரெஷ்ஷாக வேலைக்கு வருவாங்க. நம்ம வேலை பார்க்கணும்னு போட்டி போடுவாங்க. ஓடி ஒளிஞ்சிக்கிட்டு இந்த ஸ்டோர் ரூமில், கிச்சனில், கவுண்டரில், வெளியே ஓடி ஓடி ஒளிஞ்சிக்கிட்டே இருப்பானுங்க வேலை செய்யாமல். மாவு வாங்க போயிட்டுருக்கேன். அங்கெல்லாம் அந்த சிக்கன், மீன் அதெல்லாம் வெட்டுற இடம் இருக்குது. அங்கே இருக்குது பாருங்க. மாவு வாங்க வந்துட்டோம். இன்றைக்கி லீவ் இருக்கும்னு நினச்சோம், லீவ் இல்லாமல் போச்சு. மண்டை காயுது. வேறு என்ன பண்ணுறது? மேகி. கடையில் உள்ள சப்ளையரு ஒருத்தன் 1:30 மணிக்கு மேலே தான் வந்தான். 1 மணிக்கு வர வேண்டியவன். சாவடி ரெண்டே ரெண்டு சப்ளையர் தான் இருந்தோம். சப்ளையர் வேலையும் இன்றைக்கி கஷ்டமாக போச்சுப்பா. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, எம்டியாக இருக்குது கடை. ரொம்ப டஃப்பு கொடுக்குது இந்த நாள். வேலை 4:30 மணிக்கே முடிஞ்சிச்சு. 2 மணி நேரம் முன்னாடி அனுப்பிட்டாங்க. இப்போ போய் கொஞ்ச நேரம் செல்லு பார்த்துட்டு ஒரு 1.5 மணி நேரம் தூங்கிட்டு திரும்ப எந்திரிச்சு லைவ் போட்டுட்டு 8 மணிக்கு 9 மணிக்கு லைவ் முடிச்சுட்டு திரும்ப ஒரு 10 மணிக்கு தூங்கி, 10 மணிக்கு தூங்க முடியாது, ஒரு 11 மணிக்குள்ளே தூங்கி திரும்ப 1 மணி 12:30 மணிக்கு எந்திரிச்சு 1 மணிக்கு வேலைக்கு வரணும். அடுத்த நாள் மதியானம் 1 மணிக்கு வேலை முடியும். இப்போ 2 மணி நேரம் நான் முன்னாடி போகிறேன்ல, இதை சம்பளத்தில் வெட்டுவாங்க. நைட்டு 1 மணிக்கு வந்து அடுத்த நாள் மதியானம் 1 மணிக்கு நான் போயிடுவேன். அப்போது எனக்கு நாளைக்கு 1 மணிக்கு மேலே ஃப்ரீயாக தான் இருப்பேன். இப்போ மழை தூறிக்கிட்டு இருக்கு, மழை தூறிக்கிட்டு இருக்கு. இந்த இடம், அந்த கார் ஒன்று வெளியாகுதுல்ல, போயிடுச்சு அந்த இடம். இதில் பல நினைவுகள் உங்களுக்கு தெரியாது. மழை தூறிட்டு இருக்கு நண்பர்களே, உங்களுக்கு ரெக்கார்ட் ஆக மாட்டது. தூறிக்கிட்டு இருக்கு மழை. அங்கே நிற்கிது எங்கள் ஓனரோட கார். திருப்பூரில் நான் இருக்கும்போது தமிழ்நாட்டில் பகலில் சந்தோஷ் தூங்குனதா வரலாறே கிடையாது. இங்கே என்னடா நான் நினச்சா தூங்குனா தூங்கிடணும், வேலை இருக்குன்னா வேலை இருக்குது. இன்றைக்கி மணி இப்போது 5:30 ஆக போகுது. நான் திரும்ப 8 மணிக்கு லைவ் போடணும். கரெக்டாக 8 மணிக்கு லைவ் போடணும். அப்போ 7:30 மணிக்கு அதை எந்திரிக்கணும் தூங்கினாலும். அதுக்கப்புறம் 9 மணிக்கு லைவ் முடிச்சுட்டு குரூப் கால் பேசணும், சாப்பிடணும், வீடியோ அப்லோட் பண்ணணும். அப்புறம் திரும்ப நைட்டு 1 மணிக்கு 800 ரொட்டி ஆர்டரு, அதை வந்து போடணும். அடுத்த நாள் மதியானம் 1 மணி வரைக்கும் ஷாவடி வேலையாக இருக்கும். என்னங்க நான் இப்போ என்னங்க பண்ணுறது? டைமே கிடைக்க மாட்டேதுங்க. மழை பெய்கிற மாதிரி இருக்குது. இடி சத்தம் கேட்குதா உங்களுக்கு? மழை பெய்கிற மாதிரி இருக்குது. கூலிங்காக காற்று வருது, சுத்தமான காற்று, கூலிங்காக இருக்குது. இந்த இடம் ஜிலு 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 ஜிலுன்னு இருக்குது. எப்போ வேலை முடிஞ்சு வரும்போது அப்படியே எண்ணெல்லாம் ஓட வேர்த்து அப்படியே கசகசன்னு இருப்பேன். இந்த இடத்துல இன்னும் உஷ்ணமாக இருக்கும், இந்த காத்தோட்டமே இருக்காது. இன்றைக்கி கொஞ்சம் கூலிங்காக இருக்குது. சும்மா ரூம்லேயே இருந்தால் மண்டை காயன்னு சொல்லி 9வது ஃப்ளோர் வந்தேன். இப்போ தான் பந்தாரி மேலே இருந்து பார்த்தாப்புல நம்மளை. இந்த ஜன்னல் ஓப்பனில் இருக்குல்ல, அங்கேருந்து மழை பெய்கிற மாதிரி இருக்குது. சரி, மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது, தூறிக்கிட்டு இருக்குது மழை. Thank you bro.
இப்போ நம்ம அங்கே மேலே இருந்து தான் இங்கே வந்திருக்கோம், அந்த இடத்துல இருந்து. ஆனால் பந்தாரி சமையல் மாஸ்டர் இதுவும் நம்ம ரூம் தான், இதுவும் நம்ம ரூம் தான். அங்கே மேலே இருக்கிறதும் அதுவும் நம்ம ரூம் தான். குழந்தைங்க விளையாடுறானுங்க. மானிட்டேஷன் எனேபிள் ஆன அன்னைக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம 9வது ஃப்ளோர் வந்து லைவ் போட்டோம்ல, அதான் பெட்ரோனாஸ் பேரின்பம் காணாத பூ பெண்ணே. நல்லாயிருக்கும் அங்கே. 9வது ஃப்ளோர்னால் சூப்பராக இருக்கும் எப்பயுமே. தூரத்துலலாம் பார்த்தா ஒன்றுமே தெரியல. இது மாதிரியான கிளைமேட்லலாம் ஊரில் இருக்கணும் நண்பர்களே. எனக்கு மண்டை காஞ்சிக்கிட்டு இருக்கு. மின்னல் மின்னுது. இங்கே தான் அன்றைக்கி நின்று லைவ் போட்டோம். தான் ஸ்விம்மிங் பூல். தண்ணி நிரம்பி சைடில் ஓடி அப்படியே அங்கே அது குழிக்குள்ளே ஓடுது. எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? இதில் குளிக்கலாம். நான் இது வரைக்கும் குளித்ததில்லை. இப்போ ஜில்லுன்னு இருக்கு, அதனால் குளிக்க தோணலை. அங்கே பாருங்க, ஜிம்மில் ஜிம் அடிக்கிறாங்க. இந்த குழந்தையோட அம்மா தான் அவங்களாட்டுக்கு குழந்தைங்க விளையாடுறத பார்க்குறாங்க. ஜிம் அடிக்கிறாங்க பயங்கரமாக. அடிக்கிட்டு அடிக்கிட்டு. இந்த நாள் முடிஞ்சிருச்சு. இந்த நாள் நைட்டு 800 ரொட்டி ஆர்டர் இருக்குது. இப்போ தூங்கி சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு நைட்டு 1 மணிக்கு போய் 800 ரொட்டி ஆர்டர் முடிப்பேன். அதை நான் லைவ் போடுவேன், வந்து கலந்துக்குங்க. ஓகே, நாளைக்கு நைட்டு 1 மணிலேருந்து நாளைக்கு மதியம் 1 மணி வரைக்கும் வேலை. அதுக்கப்புறம் நான் வந்து சாப்பிட்டுட்டு தூங்கிடுவேன். ரொம்ப டயர்டாக இருப்பேன். 800 ரொட்டி போட போகிறோம்ல, அப்புறம் காலை வியாபாரம் வேறு போடணும். அதெல்லாம் முடிச்சு டயர்டில் இருப்பேன், தூங்கிடுவேன். இன்றைக்கே வேலை ரொம்ப கஷ்டம், உங்களுக்கே தெரியும்ல. இன்றைக்கே இந்த முதுகு நாத்தெல்லாம் பயங்கரமான வலி, ரொட்டி வீசினது, அவ்வளோ டயர்டாக இருக்குது. ஓகே, அப்புறம் இந்த நாள் எந்த ஒரு குடிபோதையும் இல்லாமல் கடந்ததில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம், பெருமைப்படுறேன்னா. ஓகே, இந்த கண்டனில் நான் பயணிக்கிறதுக்கு என்ன மாதிரி இருக்கணும்னு நினைங்க. எக்காரணத்தை கொண்டு எந்த ஒரு போதை பாதைக்கும் போயிடாதீங்க.
மீண்டும் சந்திப்போம் நாளைக்கு. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தது பார்த்து பத்திரமா இருங்க எல்லோரும். மீண்டும் சந்திப்போம் நாளைக்கு. தொடர்ந்து பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன்னு புரியும். பாய்.